வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க, நான் தான் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அபிஜித் விநாயகா ஜோதிட நிலையம் கோயம்புத்தூர், விநாயகா ஜோதிடம் பழனி, ரெண்டு இடத்துலையும் நான் சாதகம் பார்த்துட்டு இருக்கிறேன். கோவையில் வியாழன் வெள்ளி சனி மதியம் வரைக்கும் பார்ப்பேன். பழனியில் திங்கள் செவ்வாய் புதன் பார்ப்பேன். ஜாதகத்தில் உள்ளதை உள்ளபடி சொல்லிடுவேன். என்னிடம் ஜாதகம் பார்ப்பதற்கு கண்டிப்பாக நீங்கள் நேரில் வருவதுதான் தொண்ணூறு சதவீதம் நல்லது. அப்ப என்ன ஜாதகம் நீங்க கண்டிப்பா நேரில் வரணும். ஆன்லைன்ல பாக்குறப்ப நீங்க கேள்விகள் கேட்டால் அது கொண்டு பதில் சொல்லுவோம். நேரில் வந்தா எங்கிட்ட ஜாதகம் பார்க்கறப்ப சில வரைமுறை இருக்கு. வெத்தலை வாக்கு வாங்கிட்டு வரணும், பத்து சூடம் வாங்கிட்டு வரணும், பூ வாங்கிட்டு வரணும், எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வரணும். இதெல்லாம் நேரில் வந்தா. நீங்க ஆன்லைன்ல பாக்குறதா இருந்துச்சுன்னா இதெல்லாம் வாங்கிட்டு வர மாட்டீங்க. அப்ப நேரில் வந்து பாக்குறப்ப தான் உங்களுக்கு நிறைய சொல்ல முடியும். நீங்க எதா இருந்தாலும் கேட்கலாம். ஒளிவு மறைவு இல்லாம நான் சொல்லிடுவேன். சரி, இது வந்து நான் ஜாதகம் பார்க்க சொல்லிட்டேன். எந்த ஊர்ல இருந்தாலும், இப்ப சென்னையிலிருந்து பெங்களூர்ல இருந்தாலும் வந்துட்டு இருக்காங்க கோயம்புத்தூருக்கு. சரி, நேரம் ட்ரெயினில் வந்துடுறாங்க. அப்படிங்கிறப்பன்னா நீங்க அடியனிடம் ஜாதகம் பார்க்க வரலாம். உண்மையை உள்ளவாறு சொல்லிடுவேன். குறிப்பா முப்பது வருடம் ஆராய்ச்சி அனுபவம் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு தெளிவான பதிலை சொல்லிடுவோம். பரிகாரங்கள் நான் சொல்ல மாட்டேன், வழிபாடுகள் சொல்லுவேன். அதனால் நீங்கள் தாராளமாக அடியனிடம் வந்து உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். ஜோதிட ரீதியான சந்தேகங்களை. கடவுள் பக்தி உள்ளவர்கள் தான் ஜோதிடம் பார்ப்பாங்க, கடவுளை நம்புறவங்க தான் ஜோதிடம் பார்ப்பாங்க. அதனால் கடவுளை நம்புறவங்களும் கடவுள் பக்தி உள்ளவர்களும் வாங்க, உங்களுக்கு தெளிவான பதிலை நான் அடியேன் சொல்றேன். நன்றி, வணக்கம். சரி, இன்னைக்கு திருமணம் தடைகள் ஏகப்பட்டது நடந்துட்டு இருக்குது. அதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? எல்லாம் ராகு கேது செவ்வாய் முன்னோர்கள் சாபம் என்னென்னமோ சொல்றாங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, திருமண தடைக்கு காரணம் பெற்றோர்கள் தான். குறிப்பா பேராசை பிடித்த பெற்றோர்கள்.
அப்ப இந்த பேராசை பிடித்த பெற்றோர்கள் என்ன செய்யறாங்கன்னா, நம்மளுக்கு வசதி இருக்கல, அதே வசதியான பெண் கொடுக்கணும்னு மாப்பிள்ளை எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி பேராசை பிடித்த சில ஆண்களை பெற்றவங்களும் இருக்காங்க. நம்மளுக்கு வசதி இல்லை, அதுக்கு மேல வசதி வேணும் அப்படின்னு. இது மாபெரும் தவறு. பெண்ணிடம் வசதி இருப்ப இருக்கிறதா, ஆணிடம் வசதி இல்லாம பாருங்க. ஆணிடம் வசதி இருக்கா, பெண்ணிடம் வசதி இல்லாத பாருங்க. குணத்தை பாருங்கள், குடும்பத்துக்கேற்ற பெண்ணானு பாருங்க, குடும்பத்துக்கேற்ற ஆணானு பாருங்க, பிரச்சனை முடிஞ்சு. இது தெரியாம வர்றது ஒரு ஜோசியரை பார்க்கறது. அவங்க என்ன சொல்லுவாங்க, பொறுத்த இருக்குது இல்லைம்பாங்க. இன்னொருத்தர் போய் பார்க்கறது, இன்னொருத்தர் போய் இப்படியே பார்த்துட்டு அவனை அவதற்கலாமோ பிள்ளைய முதற்கண்ணை ஆக்கிடுவாங்க. அப்ப என்ன செய்யணும்னா, ஒரு ஜாதகத்தை ஆராயும் பொழுது விட ஒரு பெண் வீடு மாப்பிள்ளை வீடுங்கிறத நீங்க ஆராய்ஞ்சுக்கங்க. மனசுக்கு பிடிச்சிருக்குதா தாராளம் கல்யாணம் பண்ணலாம். ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறாங்க? அப்ப பேராசை பெரு நஷ்டம். அப்ப பெண்ணுக்கு வசதி இருந்தா அதே வசதி ஆணை பாக்குறீங்க, ஆணுக்கு வசதி அதே வசதி பெண்ணை பாக்குறீங்க, எப்படி உருப்படும்? ஒண்ணு வச்சுக்கோங்க, சைக்காலஜி படி வசதியுள்ள பெண் வசதி இல்லாத குடும்பத்துல போறப்ப அந்த வசதி இல்லாத அந்த பொண்ணு நல்லா வச்சுக்குவான். வசதி இருக்கிற ஆணுக்கு வீட்டுக்கு ஒரு வசதியில பெண் வீட்டுக்கு போனா அவன் நல்லா வச்சுக்குவான், அவனும் பேசாம இருந்துக்குவான், பிரச்சனை வராது. இப்ப ரெண்டு பேருக்கும் இவனுக்கும் ஒரு கோடி சொத்து, அவனுக்கும் ஒரு கோடி சொத்துன்னு இருக்கு வச்சுங்க. பெண்ணுக்கும் ஒரு கோடி சொத்து, ஆணுக்கும் ஒரு கோடி சொத்துன்னு வச்சுங்க, கண்டிப்பா பிரச்சனை வரும். ஏன்னா போடா உனக்கு ஒரு கோடி சொத்து எனக்கு ஒரு சொத்து இருக்கு. இதுல பெண்ணுக்கு ரெண்டு கோடி சொத்து இருந்து ஆணுக்கு ஒரு கோடி சொத்து தான் அந்த பெண் வீட்டுல உனக்கு மதிப்பு இருக்காது, மரியாதை இருக்காது. ஆனால் வசதி குறைந்த ஆண் வசதியானது போறப்ப அங்க அவன் கண்டிப்பா மரியாதை நடப்பான். அதே வசதி இல்லாத பெண் வசதியானது போறப்ப அவ அங்க கஞ்சிக்கு சிங்கி அடிச்சிருப்பா, அங்க வந்து நல்ல சோறு திம்பா, கண்டிப்பா சண்டை கட்ட மாட்டான். இதை யாரும் உணர்வதில்லை. எதுதான் சரி, ஜோசியர் மேல பதிவு பழி போடுறது, ஜோதிடத்து மேல பதிவு பழி போடுறது, கடவுள் மேல பழி போடுறது. நான் விடிய விடிய போய் சாமி கும்பிட்டேன், ஆனா என் பிள்ளை கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. நான் சாமிக்கு அதை செஞ்சு இதை செஞ்சு எனக்கு கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. சாமியை வந்து புரோக்கரா சாமி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு கிடையாது. அப்போ ஒரு பெண் ஒரு ஆணுடைய கல்யாணம் அப்படிங்கிறது பெற்றோர்கள் பார்த்து முடிவு எடுக்கணும். காதல் திருமணத்துக்கு நான் போகல, அது அடுத்த சப்ஜெக்ட்ல பேசுவோம். பெற்றோர்கள் பார்த்து திருமணம் செய்யும் திருமணம் கண்டிப்பா சிறப்பான திருமணமா இருக்கும், நல்ல திருமணம் இருக்கும், நல்லா வாழ்வாங்க. எப்பவுமே பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் பெற்றோரை நோகடித்து செய்யும் திருமணங்கள் நல்லா இருக்காது.
அப்ப பெற்றோர்கள் என்ன செய்யணும்னா முதல்ல அவங்க தான் திருந்தணும். அப்ப பிள்ளைக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு இருபத்தஞ்சுக்குள்ள கல்யாணம் பண்ணிடணும். பையங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு இருபத்தி ஏழுக்குள்ள கல்யாணம் பண்ணிடணும். இதே கொஞ்சம் கஷ்டம் பண்ணிட்டா பிள்ளைகளுக்கு மேக்சிமம் இருபத்தி ஏழுக்குள்ள கல்யாணம் பண்ணிடணும். ஆண்களுக்கு பையங்களுக்கு மேக்சிமம் முப்பதுக்குள்ள கல்யாணம் பண்ணிடணும். இதுதான். இப்படி வச்சு நீங்க செயல்படுங்க. ராகு கேது செவ்வாய் தோசை எதையும் நீங்க பார்க்க வேண்டாம். மனசுக்கு பிடிச்சிருக்கா ஓகே பண்ணுங்க, பிரச்சனை முடிஞ்சு. இன்னைக்கு முப்பது வயதை தாண்டிய பெண்களும் நாற்பது வயதை தாண்டிய ஆண்களும் இருக்காங்க. ஏகப்பட்ட ஆண்கள், அது இந்த கோயம்புத்தூருக்கு வந்து ஏகப்பட்ட ஆண்கள் பெண்கள். முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தி மூணு வயசு பெண்கள் கல்யாணம் நடக்காம இருக்குது. தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒண்ணுல பிறந்த பிள்ளைகளுக்கெல்லாம் பெண்களுக்கே கல்யாணம் நடக்கல, ஆண்களுக்கும் கல்யாணம் நடக்கல பெரும்பாலும். அவங்க என்ன பாவம் செஞ்சாங்க? என்ன காரணம்? வசதியை பாக்குறாங்க. சொந்த வீடு இருக்கா, சொந்தமா கார் இருக்கா, வயல் இருக்கா, வாய்க்கால் இருக்கா, தோப்பு துறவு இருக்குதா, வசதி இருக்கா? இதை பார்த்துதான் நிறைய கல்யாணம் இருக்குது. நான் ஆராய்ச்சி பண்ணது கண்டுபிடிச்சது. அது குறிப்பிட்ட ஒரு சமூகம் இருக்குது. ஏன்னா ஜாதி நான் பேசக்கூடாது. ஒரு சமூகம் அவங்க வயல் வாய்க்கால் இருந்தா தான் கல்யாணம் பண்ணுவான், வரப்பு தோட்டம் இருந்தா தான் கல்யாணம் பண்ணுவான். எனக்கு அஞ்சு ஏக்கரா இருக்குங்க, அவங்களுக்கு ஒரு ஏக்கரா அது இருக்குது. அப்படி நின்ன கல்யாணம் பழனிக்குள்ளே நிறையா நான் நிறைய பேர் திட்டிருக்கிறேன். என்ன காரணம்? அனுபவம். அப்ப வயலோ வாய்க்காலோ சோறு போடுறது கிடையாது. வயலோ வாய்க்காலோ நிம்மதியா இருக்க செய்யாது. இப்ப நீங்க என்ன செய்யணும்? மனசை பாருங்க. நல்ல குடும்பமா, நல்ல பையனா, வசதி இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம பிள்ளை நல்லா வச்சுக்குவானா, அதை மட்டும் பாருங்க. பிள்ளை பிள்ளைய பெற்றவங்க எல்லாரும், பையனை பெற்றவங்க, அது உங்க பையன் நல்லா சம்பாதிக்க நீ சம்பாதிச்சு வச்சிருப்ப, ஏன் போய் அங்க பிச்சை எடுக்கணும்? பொண்ணு வீட்டு பிச்சை எடுத்துதான் உங்க குடும்பம் நடத்துனா அப்ப நீ பிச்சைக்காரன் தானே. எப்பவுமே ஒரு ஆண் ஒரு பெண்ணை நம்பி வாழக்கூடாது. ஆனால் ஒரு பெண் ஆணை நம்பி வாழ்ந்தே ஆகணும். எப்படின்னா, ஒரு ஆண் உழைச்சு அந்த பெண்ணுக்கு புடவை பூ சாப்பாடு போடணும். அவங்க அப்பன் சொத்துல போடக்கூடாது. அவன் தான் ஆம்பளை. ஒரு பெண் புருஷ அம்மா வீட்டுல அப்பா வீட்டுல இருக்க வரைக்கும் அம்மா அப்பா வீட்டுல கௌரவத்தை காப்பாற்றணும். புருஷ வீட்டுக்குள்ள அவங்க கௌரவத்தை காப்பாற்றணும். அவன் தான் பெண். இதுதான் நான் சொல்றது, என்னுடைய அனுபவத்தை நான் தெரிஞ்சுட்டு சொல்றது. இப்படி இருக்கும் குடும்பங்கள் கெடுவதில்லை, உறுதியாக, உண்மையாக, நிச்சயமாக. ஆனால் இப்படி இல்லாத குடும்பம் தான் கெட்டு போகுது.
ஒரு சில பெண்கள் திருமணத்திற்கு முன் தவறு செய்திருக்கலாம், ஒரு சில ஆண்கள் திருமணத்துக்கு முன் தவறு செய்திருக்கலாம். ஆனா திருமணத்திற்கு பின் அந்த ஆணோ பெண்ணோ கண்டிப்பா அந்த ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் விசுவாசம் நடக்கணும். ஆனால் சில ஆண்கள் சில பெண்கள் விபரீதமா போறாங்க. ஏன்னா பெற்றோர்கள் பேச்ச கேட்டு பசங்களும் பாதிக்கிறாங்க, பிள்ளைகளும் பாதிக்கிறாங்க. இதுல பெரும்பாலும் பசங்கள் நல்லவங்க. ஏன்னா அவங்க பெற்றோர் சொல்றத பெரும்பாலும் கேட்கறது கேட்டுருவான். ஆனா பெண்கள் அவங்க அம்மா சொல்றதை கேட்கறாங்க, அவங்க அப்பா சொல்றதை கேட்கறாங்க, கணவன் சொல்றதை கேட்கறது இல்லை. அப்படி இருக்கிற குடும்பம் எல்லாம் நடுத்தருவில் தான் நிக்குது, நிம்மதியா வாழல. பத்து பொருத்தம் இருக்கும், பதினோரு பொருத்தம் இருக்கும், பதினாறு பொருத்தம் இருக்கும். ஆனால் ஒரு பெண்ணின் தாய் குடும்பத்தை கெடுத்துருவா. என்ன, கல்யாணம் நீ தனியா போ, கல்யாணம் மூணு மாசம் கூட தனியா போங்கிறான். அந்த புள்ள மனசுல நஞ்ச வாக்குறான். எப்படி நல்லா இருப்பா? எந்த ஒரு அப்பாவும் மகனை தனியா போன்னு சொல்லவே மாட்டான். ஆனா எந்த ஒரு அம்மாவும், பெரும்பாலான அம்மாக்கள் பிள்ளைய தனியா போ தனியா போட அவ வாழ்க்கை நாஸ்தி பண்ணிடுறாள். பொருத்தமெல்லாம் இருக்குது, எல்லா பொருத்தம் இருக்குது, ஆனா ஏன் வாழ முடியல? அப்ப இந்த மாதிரி சில தாய்கள் இருக்கிறாங்க. அது தாய்கள் அல்ல, பேய்கள். அப்ப என்ன செய்ய முடியும்? பிள்ளை நல்லா வாழ முடியாது. அப்ப பொருத்தம் பார்த்து எல்லாம் இருப்பாங்க. கடைசி ஜோசியமான பழி விட்டுருவாங்க. அவர் தான் பார்த்தாரு, அவர் தான் செஞ்சாரு, கெடுக்கிறது போல இவளுக. கடைசி பழி வந்து ஜோசியம் மேல ஜோசியர் மேலே போட்டுருவாங்க. இதுக்கு என்ன காரணம்? ஆசை. மகளா வந்து தனியா குடித்தனம் போகணும், தனியா இருக்கணும். கூட்டு குடும்பம் இருந்தவரை இந்த பூமியில, இந்த குறிப்பா தமிழ்நாட்டுல ஒழுக்கம் இருந்துச்சு. எப்ப கூட்டு குடும்பத்தை விட்டு பிரிச்சாலும் அந்த பொம்பளைங்க அந்த ஒழுக்கம் எல்லாம் போச்சு. இதுக்கு காரணம் யாரு? பெண்ணை பெத்த அம்மாக்கள் அதிகம். அதுவும் குறிப்பா சொன்னா ரெண்டு பிள்ளைய பெத்து அம்மாவா இருந்து அப்பா இல்லைன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கவனமா இருங்க. என்ன காரணம்னா நிறைய பிரச்சனை அதுல வருது. ஆனா ரெண்டு பிள்ளைய பெத்து அப்பா அம்மா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றாங்க, அது நல்லா இருக்கு. அந்த பிள்ளையுடைய மனசை நோக வைக்கிறது. ஏன்னா அப்பா இல்ல பிள்ளைக்கு, அம்மா எதாவது ஒரு சொல்லி கொடுத்து சொல்லி மனசை கெடுத்துருவா. இப்ப குடும்பம் குண்டி தூக்கிட்டு போயிடும். அப்ப என்ன செய்யணும்? அப்ப ஒரு நீங்க என்னதான் பொருத்த பார்த்து என்னதான் கல்யாணம் பண்ணாலும் வாழ வைக்கிறதும் வீழ வைக்கிறதும் யார் கையில இருக்கு? அந்த பெண்ணை பெத்த அம்மா கையில இருக்குது. அப்ப திருமணங்கள் உருப்படாம போறதுக்கு யார் காரணம்? பெண்ணை பெத்த ஒரு சில அம்மாக்கள்.
என்னை திட்டினாலும் பரவாயில்ல. ஏன்னா நிறைய பேர் வந்து கண்ணீர் வடிக்கிறாங்க. ஆம்பளைய கண்ணீர் வடிக்கிறான், பையன் கண்ணீர் வடிக்கிறான், பெத்தவன் கண்ணீர் வடிக்கிறாங்க. காரணம் என்ன? மக தனியா போனா நம்ம ஜாலியா இருக்கலாம். அப்ப அந்த மகளையும் கெடுத்து தானும் கெடுத்து கொடுக்கலாம் போயிடுவாங்க. ஒரு சிலர் பெண்கள் ரெண்டு குழந்தை பெற்றிருக்கா, ரெண்டு குழந்தை பெத்த பின்னாடியும் அம்மாக்காரி பேச அம்மா வீட்டுல போயிருக்கா, அவன் அப்பா வீட்டுல இருக்கிறான். ரெண்டு குழந்தை பெத்த பின்னாடி ரெண்டு பெண் குழந்தை, ஒரு குழந்தைக்கு நாலு வயசு ஆச்சு, ஒரு குழந்தைக்கு ஒன்றரை வயசு ஆச்சு. ஒன்றரை வயசு ஆன குழந்தைய இன்னும் அவன் போய் பார்க்கல, பார்க்க விடல அவங்க. இதெல்லாம் நடக்குது. அப்ப ஒரு திருமணம் நல்லா இருக்கிறதுக்கும் கெடுறதுக்கும் காரணம் ஜோதிடர் அல்ல, ஜோதிடம் அல்ல, பெற்றோர்களே என்று ஆணித்தரமாக நான் குற்றம் சுமத்துறேன். ஏன்னா அனுபவத்துல நிறைய வாங்க நான் காட்டுறேன், ஜாதகம் வச்சிருக்கிறேன். எத்தனை பேர் கண்ணீர் விட்டுறாங்க, கதறி அழுகிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? முன்ஜென்ம வினை அல்ல, செவ்வாய் தோஷம் அல்ல, ராகு தோஷம் அல்ல, முன்வினை சாபம் அல்ல, பிதுர் தோஷம் அல்ல, மாதா தோஷம் அல்ல, பிதா தோஷம் அல்ல. பெற்றோர்கள் அந்த பெண்களை பேணி வளர்க்காததும், குறிப்பா பெண்கள் மகளுக்கு, ஒரு தாய் மகளுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும் இருக்கு, அதை தவறாக சொல்லிக் கொடுக்கும் பொழுது மகளும் கெட்டு போயிடறா, மகளோட குடும்பம் கெட்டு போயிருது, அவங்க நிம்மதி இல்லாம போயிடுறாங்க. அப்ப ரெண்டு குழந்தைங்க அப்பா எல்லாம் வளரப்ப நாளைக்கு இப்ப தெரியாது, நாளைக்கு தெரியும். எந்த ஒரு குழந்தையும் தாய் தந்தை வளர்த்தா தான் அந்த குழந்தை நல்லா இருக்கும். ஆனால் தகப்பன் வளர்த்தனாலும் தாய் தனியா வளர்த்தனாலும் அந்த குழந்தைக்கு பாதிப்பு பாதிப்பு தான், ரெண்டு கட்டான போயிடும். அப்ப அந்த மாதிரி குழந்தை பெண் எடுக்கிறப்ப யோசனை பண்ணி பெண் எடுக்கணும். யோசிங்க, நான் சொல்ல உண்மை இருக்கா இல்லையா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தப்புனா தப்புன்னு சொல்லுங்க, ரைட்னா ரைட்டுன்னு சொல்லுங்க. நான் என்னுடைய அனுபவத்தை நான் சொல்லிக்கிறேன். என்னுடைய ஆதங்கமான பதிவு, என்னுடைய வேதனையான பதிவு, என்னுடைய விரக்தியான பதிவு, நிறைய பேர் வந்து கண்கலங்கின பதிவு. இதை இன்னைக்கு சொல்றதுக்கு என்ன காரணம்னா, திருமணம் ஜோதிடனால நிக்குது, எதுக்கு பொருத்தம் பண்ணிக்கிறானியா அப்படிங்கிறாங்க. பொருத்தம் இல்லைங்கன்னு சொல்றதுக்கும் இவங்களா எதுக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ண வித்தியாசம் இருக்கா இல்லையா? நம்ம பொருத்தம் சொன்னா கேட்க மாட்டாங்க, முன்னூறு ரெண்டு வருஷம் ஜாஸ்தி போய் கேட்கறது எப்படி வழங்கும் என்பதால் ஒரு திருமணம் நிம்மதியாக இருக்க வேண்டுமா? பெற்றோர்கள் அந்த கல்யாணம் பண்ணி கொடுத்தனே பெண்களிடம், குறிப்பா தாய்மார்கள் அந்த அவங்க மகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதை தவிர்க்க வேண்டும். நல்லா இரு, குடும்பத்தோட இரு, மாமனார் மாமியார் இரு, குழந்தை குட்டிகளோட இரு, புருஷ பிள்ளையோட இரு அப்படின்னு சொல்லி கொடுத்தா அந்த குடும்பம் விளங்கும். பிரிச்சா அந்த குடும்பம் விளங்காது. இதுக்கு ஜோதிடம் பொறுப்பு அல்ல. நன்றி, வணக்கம்.